ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி murungakkai thokku எப்படி காரசாரமாக டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த murungakkai thokku பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். murungakkai thokku பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லாவே சூடாயிடுச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு மூணு வரமிளகாய் எடுத்து கிள்ளி சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து இடி உரல்ல நல்லா இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை கூட ஒரு முழு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா தோல் உரிச்சிட்டு இடி உரல்ல நச்சு வச்சுருக்கேன். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம், வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது மூணும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமாக எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததே தெரியாத அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வரணும். murungakkai தொக்குக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். murungakkai வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, ஒன் டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கூடவே உங்ககிட்ட வெந்தய பொடி இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் அண்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா நல்லா ஆயிலில் வதங்கி பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. சைட்லையும் ஆயில் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் உள்ள தண்ணியை வந்து நான் கீழே விடலை, நான் வந்து இதில் தொக்கில் சேர்த்தே நான் வந்து வேக வைக்க போகிறேன். முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். murungakkai வேக வைக்கும் போது நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம், தக்காளி வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம ஃபைனலாக டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட முருங்கைக்காவை மசாலா கூட கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விடுவோம். இடைக்கிட வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், murungakkai thokku நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம்.
கலந்து விட்டாச்சு. பாருங்கள், முருங்கைக்காயுமே நல்லா வெந்துடுச்சு. நல்ல ஒரு டேஸ்ட்டில் காரசாரமான murungkakkai thokku வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த murungkakkai thokku உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.